M H சேர்வு தேர்வாளர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த selection list ஓஏ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மசால்ஜி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்மேன். ஸோ இந்த மூணு செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு மாதங்கள் ரவுண்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்துருக்கிறது ஆகவே வந்து ரொம்ப தாமதம் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அதை விட்டு குறைஞ்சது மூணு மாதத்துல எல்லா ப்ராசஸுமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிடணும், அதாவது எக்ஸாம் வந்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டிலே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் முக்கால்வாசியான கொஸ்டின்ஸு கமெண்ட்ஸில் இருக்குது. ஸோ சரியான பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஸோ என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா, இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தற்போது ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசல்ட், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மசால்ஜி, அதே மாதிரி வாட்ச்மேன், இதெல்லாமே ப்ராசஸில் தான் இருக்குது. மேபி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான cut off cut off நம்ம பார்ப்போம். ஸோ எவ்வளோ வரும், மேபி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதினுங்கிறது மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆன்சர் கீ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இவ்வளோ வந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஓகே, நம்மளுக்கு இவ்வளோ வந்துச்சுன்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இந்த ரிசல்ட் வந்து ஜூன், அதாவது ஜூன் மாதம் தான் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லீவ், அதாவது கோர்ட் லீவுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இது ப்ராசஸ் வேறு, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ப்ராசஸ் வேறு, கோர்ட்டு ப்ராசஸ் வேறு. ஏன்னா இவங்க வந்து இந்த ரெக்யூர்மெண்ட்டு, எமர்ஜென்சி ரெக்யூர்மெண்ட் வந்து தனியாக தான் அந்த போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இருந்தாலும் இந்த கோர்ட் எல்லாமே இந்த லீவில் இருக்கிறதுனால ஒரு சில முக்கியமான ஆஃபீஸருங்கெல்லாம் வந்து வர முடியாத சில காரணங்களாக அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஜூன் மாதம் அதுக்கு மேலே வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ரிசல்ட்டுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸோ இந்த இதில் எதனா ஒரு மாற்றங்கள் வருமா? ஏன்னா அந்தளவு ரிசல்ட்டு தாமதமானனால இந்த ரிச செலெக்ஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக மாற்றங்கள் எதுவும் பண்ண போகிறது கிடையாது, அது மட்டும் உறுதி. ஸோ இது வந்து அரௌண்டு உங்களுக்கு எண்பது மார்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொண்ணூறுன்றது நூறு சதவீதம் உங்களுக்கான போஸ்டிங் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதில் வச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இப்போ எண்பது இருந்துச்சுன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலை இருக்குது அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஸோ அந்த வேக்கன்சி பாருங்கள். ஸோ ஏன்னா வேக்கன்சியும் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ வேக்கன்சி இருக்கிறப்ப உங்களுக்கு அதிகமான வேக்கன்சி இருந்தால் கூட அந்த எண்பது அப்படின்றதுல அடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எழுபது இருந்துச்சுன்னா கம்யூனிட்டி, ஸோ மற்றபடி சர்டிஃபிகேட்டு, ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு, ஸோ அந்த இன்டர்வியூ அது எல்லாமே கொஞ்சம் நீங்கள் நல்லாவே பண்ணியிருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அறுபது அந்த மாதிரின்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி, அதாவது அதிகமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். இல்லை உங்கள் மாவட்டத்தில் ரொம்ப வேக்கன்சி குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மேபி உங்கள் அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரினா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த அளவு டைம் இது வரைக்கும் ஆனதே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பதிமூணு மாதம் அப்படின்றது ரொம்ப லாங் டைம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதுக்கு மேலே வந்து இதில் வந்து நிப்பாட்ட மாட்டாங்க அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை. ஏன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் டக் டக்குன்னு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா டிலே ரொம்ப டிலே ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கான அப்டேட்டு அதாவது நாளைக்கு நாளைக்கு அப்படின்றத விட, ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் கரண்ட் சுச்சுவேஷன் வந்து ஜூலை பக்கம், அதாவது ஜூலையில் கூட அந்த ஜூலை ஒன்று ரெண்டாந்தேதி அந்த சரௌண்டிங்கில் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ப்ராசஸில் எப்போ கேட்டாலும் ப்ராசஸில் இருக்குது. நீங்கள் வேணால் ஒரு இதுக்கு கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள கூட கேளுங்க. ஸோ ஏன்னா ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இந்த மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்றது தான் ஒரு அப்டேட்டு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக செலெக்ஷன் இது கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.